Hi செல்லக்குட்டீஸ், welcome back to my channel Arfuma's Tech. நீங்கள் என் சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டக்குன்னு வரும். ஓகே செல்லக்குட்டீஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு வீலாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்களுடைய பிளானில் வந்து ரொம்ப நாளாக வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருந்த வந்து தடா ஃபால்ஸ்க்கு தான் வந்து நாங்கள் இன்றைக்கி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து காரில் போகலாம், என் தம்பி மட்டும் வந்து பைக்கில் வரான். ஏன்னா வந்து எனக்கு கார் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒருவேளை வந்து எனக்கு வாமிட்டிங் வர மாதிரி இருந்துச்சுன்னா சரி பைக்கில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் போகிற வழியிலே வந்து பெட்ரோல் போட்டுட்டு போயிடணும். ஏன்னா வந்து நின்றுடுச்சுன்னா வந்து இறங்கி எங்களால் தள்ளலாம் முடியாது. ஸோ வந்து ஒரு காமெடியில் சொல்கிற மாதிரி எடுத்தேன் பாரு ஓட்டத்தை அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து ஒரே ஸ்ட்ரைட் ரோடு தான் தமிழ்நாடுக்கும் ஆந்திராவும் வந்து பார்டர் தான் வந்து தடா ஃபால்ஸு. என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் தடா ஃபால்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் வந்து நான் போகல. ஏன்னா வந்து அது ரொம்ப தூரன்றதால எங்கள் அம்மா வந்து அலோவ் பண்ணவும் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா இங்கே இருக்க குயின்ஸ்லாண்டுக்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கண்ணுக்கிட்டே வந்து இருக்கணும், ரொம்ப தூரம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ரொம்ப நாளாக வந்து நாங்கள் போகணும் போகணும்னு சொல்லி நினச்சி என்னோடய மேரேஜ் ஆகிட்ட பிறகும் போக முடியல. பாப்பா பிறந்துட்டோம், அதுவும் போக முடியல. சரி ஓகே, எங்கள் அண்ணன் வந்து திடீர்னு பிளான் பண்ணி ஓகே இன்றைக்கி போயே ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். இப்போது டைம் வந்து 8:30 ஆகுது. 8:30க்கு நாங்கள் கிளம்புனோம். ஆன் the வேல வந்து சாப்பிட்டுட்டு டிஃபன்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குமா இல்லை மொக்க ஆயிருமான்னு சொல்லிட்டு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் செல்லக்குட்டீஸ். ஒரு வழியாக வந்து நாங்கள் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு, நான் சாப்பிட்டு முடித்த உடனே வந்து காரில் ஏறினா எனக்கு ஒத்துக்காது. அதனால வந்து என் தம்பி பைக்கில் ஏறி வந்து சரி உன் கூடயே போயிட்டு ரீச் ஆகிடலாம், வரும்போது வேணால் நான் காரில் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சாப்பிட்டதெல்லாம் ஹோட்டலில் எடுக்கலை. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்தால் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் காண்டாவார், என்ன பழக்கம் இது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நம்ம அப்படியே வந்து பைக்கில் வந்து போயிட்டே இருக்கோம்.
இன்னொன்று என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது வேறு மாதிரி ஜாலி இருக்கும், ஃபேமிலி கூட போகும்போது வேறு மாதிரி ஜாலி இருக்கும். எப்படி போனாலும் வந்து நம்ம சேஃப்டி அண்ட் செக்யூர்டாக இருக்கணும், அதுதான் ரொம்ப வந்து முக்கியம். நீங்கள் போனீங்கன்னா தடா ஃபால்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா அங்கே வாட்டர் ஃபால்ஸ் தான், நேச்சர் கூட ஒரு சில நேரத்தில் வந்து ஆபத்து. ஸோ நீங்கள் வந்து பத்திரமா இருங்க. ஓகே செல்ல குட்டீஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட்டில் நான் வீடியோவில் சொல்கிறேன் நாங்கள் ஜாலியாக இருந்தோமா இல்லை எங்கள் ஜோலி முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஆனால் செம்ம கூட்டம், ஃபேமிலி ஃபேமிலியாக அவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. வேன்லலாம் கூட வந்திருக்காங்க. நாங்கள் வண்டியில் வந்ததால் வந்து கொஞ்சம் பூந்து பூந்து வந்துட்டோம். கார்லலாம் வரவங்க வந்து ரொம்ப பின்னாடி வந்து நின்று தான் வந்து வரணும். பர் பர்சனுக்கு வந்து 50 ருபீஸு, காருக்கு வந்து 300, ஹெவி வெஹிக்கிள் இருந்துச்சுன்னா 500 அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணுறாங்க.
இவ்வளோ தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உள்ளே போயிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டராச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் உள்ளே வந்து போய்கிட்டே இருக்கோம். அப்படியே ஸ்லாண்டிங்காக அப்படியே ஜிக்ஸாக்காக ஜிக்ஸாக்காக அப்படியே வந்து போயிட்டே இருக்கு. எங்கே முடியும்னு தெரியல ராஜா. அந்த மாதிரி ஆயிடுச்சு மைண்ட் செட்டே. ஒரு வேளை வந்து இவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டு போகிறது அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்தோன்னே வந்து ஃபுல்லாக மெய் மறந்துடுவோம்னு நினைக்கிறேன். ஆனால் சத்தியமாங்க ஒன்று மட்டும் வந்து ஒரு கடையும் இங்கே இல்லை. நம்ம தான் வந்து சாப்பாடெல்லாம் வந்து கட்டிட்டு வரணும். இங்கே வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்து அவங்களே கட்டிட்டு வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் அங்கே இருக்கோம், கடைலாம் இருக்கும், அதனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வந்துட்டோம். சுத்தமாக வாட்டர் பாட்டில் கூட இங்கே விற்க மாட்டேன்றாங்க. நீங்கள் யாராச்சும் வரதா இருந்தால் கண்டிப்பாக வந்து சாப்பாடெலாம் கட்டிட்டு வாங்க செல்லக்குட்டீஸ். ஓவரால் ஓகே தான்ப்பா, ஆனால் அலைச்சல் தான் மிச்சம். ஓகே செல்லக்குட்டீஸ், வேறொரு வீடியோவில் பார்ப்போம். டாடா, bye by.